தமிழ்நாடு முழுவதும் இன்று நாலாவது நாளாக அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர் அலுவலகத்தில் வைத்து காத்திருப்பு போராட்டம் தொடர் தொடர் காத்திருப்பு போட்டா போராட்டம் இரவும் பகலாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது எங்களுக்கு வந்து அரசு இதுவரைக்கும் தொடர்ந்து நாலு நாளாக போராடியும் இதுவரைக்கும் எங்களை கண்டுகொள்ளவே இல்லை. அதாவது எல்லாருக்குமே எல்லாம் என்று சொல்ல தமிழக முதல்வர் அவர்கள் ஏன் அரசு ஊழியரை மட்டும் இப்படி வஞ்சிக்காருன்னே தெரியல. எங்கள் நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை அவருக்கு நாங்கள் பணி செய்தோமானே தெரிய தெரியல. எங்களோட கோரிக்கையே வந்து அதாவது ஆ, எங்களுக்கு வந்து அறுநூத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வந்து எங்களை முழு நேர ஊழியராக்கி அ, அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும் அனைத்து சலுகைகளும் எங்களுக்கு பொருந்தும் சொல்லி இதுவரைக்கும் முப்பத்தோரு வருஷத்துக்கு மேலாச்சு எங்களுக்கு அந்த அந்த ஜிஓவை நடைமுறைப்படுத்தவே இல்லை. அப்போ நாங்கள் பல முறை போராடி பார்த்தாச்சு, எங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்க்க மாட்டேங்குது. அதனால இனி இ- இந்த வரும் இதில் வந்து எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் சென்னையில் வந்து நாங்கள் அனுமதிக்கு கொடுத்துருக்கோம் மாநில சங்கத்திலிருந்து. கிடைத்தவுடன் வருவாய் நிர்வாக ஆணைய அலுவலகத்தில் வைத்து எங்களோட குடும்பத்து குடும்பத்தில் அனைத்து உறுப்பினரும் சேர்ந்து நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம். நாராயணன், தமிழ்நாடு அரசு கிராமோதய சங்க மாநில துணைத் தலைவர்.